அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, கோயிலுக்கு போய் எந்த காலகட்டத்துல நம்ம வழிபாட்டு மூலம் புண்ணியத்தை தேடிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது என்ன கோயிலுக்கு போனாலே புண்ணியம், அதுல என்ன எப்ப போய் எந்த காலகட்டத்துல போய் வழிபட்டா புண்ணியம் வரும் அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. பொதுவாகவே ஒரு மனிதனுடைய தசாபுத்திகள் சாதகமா இருக்கும் பொழுது அந்த சாதகத்தை பயன்படுத்தி நாம பண்ணக்கூடிய இறை வழிபாடானது நமக்கு செல்வ செழிப்பையும் மேன்மையையும் புண்ணியத்தையும் தரும் அப்படிங்கிறது அடிப்படையில் உண்மையான விஷயம். அது எந்த காலகட்டம் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன சூட்சுமம் தான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ பொதுவாக நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது அப்படிங்கிறது வேற, நமக்கு வந்து தசாபுத்திகளும் சப்போர்ட் பண்ணா நம்ம அந்த காலகட்டத்தில் பண்ணக்கூடிய வேண்டுதலானது நமக்கு மிகப்பெரிய புண்ணியங்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது கான்செப்ட். ஒரு ஜாதகருக்கு ஒரு தசாபுத்தி நடக்குது அப்படிங்கும் பொழுது அந்த தசாபுத்தியானது எந்த வகையிலாவது ஐந்தாம் அதிபதிக்கு தொடர்பு இருக்கணும். அதாவது ரூல் என்ன அப்படின்னா, லக்னத்துக்கோ சந்திரனுக்கோ தசாநாதனுக்கோ அல்லது புத்திநாதனுக்கோ ஐந்தாம் அதிபதி தொடர்பு ஏற்பட்டு அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த அமைப்புடைய ஜாதகர் கோயிலுக்கு போய் இறை வழிபாட்டின் மூலம் மிகப்பெரிய புண்ணியத்தை தேடிக்கொள்ளலாம். நாம் பண்ணுகின்ற வழிபாட்டு மூலியமாக நமக்கு சாதகமான பலன்களை புண்ணியமாக பெறலாம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். லக்னம், லக்னாதிபதி, சந்திரன், தசாநாதன் அல்லது புத்திநாதன், இந்த கான்செப்ட்ல ஐந்தாம் அதிபதி தொடர்பு ஏற்பட்டு அதோடைய தசாபுத்தி நடக்கும் பொழுது, ஐந்தாம் அதிபதி தொடர்புடைய தசாபுத்தி நடக்கும் பொழுது அந்த ஐந்தாம் அதிபதி லக்னத்துக்கு சம்பந்தப்பட்டிருக்கலாம், அல்லது ராசிக்கு சம்பந்தப்பட்டிருக்கலாம், அல்லது தசாநாதனுக்கு சம்பந்தப்பட்டிருக்கலாம், அல்லது புத்திநாதனுக்கு சம்பந்தப்பட்டிருக்கலாம். யாரோ ஒருத்தருக்கு ஐந்தாம் பாவம் சம்பந்தப்பட்ட ஐந்தாம் அதிபதி சம்பந்தப்பட்ட தசாபுத்தி நடக்கும் பொழுது ஜாதகர் கோவிலுக்கு சென்று இறை வழிபாட்டு மூலம் புண்ணியங்களை தேடிக்கொள்ளலாம் அப்படிங்கிறதா நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு. இது பொதுவான பலன்கள் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நாம மறந்துடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம். அப்ப புண்ணியத்தை பெருக்கிறது எப்பன்னா அதுக்குண்டான சாதகமான தசாபுத்தி வரக்கூடிய காலகட்டம் தான். நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.